தாயை இழந்த குட்டி யானையை சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திலிருந்து முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு மாற்றப்பட்டது.
தம்பி இங்க இருந்து ஆ வைங்க வைங்க.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் மொத்தம் பத்து வனச்சரகங்கள் உள்ளன. இந்த வனச்சரகத்தில் ஏராளமான யானைகள் வசித்து வருகின்றன. தற்பொழுது வனப்பகுதியில் கடும் வறட்சி நிலவுவதால் உணவு தண்ணீருக்காக யானைகள் வனப்பகுதியை விட்டு வெளியேறி குடியிருப்பு பகுதி அருகே நுழைந்து விடுகிறது. இந்த நிலையில் ஆசனூர் அருகே உள்ள அரேப்பாளையம் கிராமத்தில் குட்டி யானை ஒன்று புகுந்து அப்பகுதியில் உள்ள சாலையில் நடமாடியுள்ளது. குட்டி யானை கிராம பகுதியில் நடமாடுவதைக் கண்ட பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர்.
ஆ பழம் கொடுத்து சாப்பிடுண்ணா. ஐயோ.
இதனையடுத்து இது குறித்த தகவலை ஆசனூர் வனத்துறையினரிடம் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் தாயை பிரிந்து வாடும் குட்டி யானையை மீட்டு ஆசனூர் மாவட்ட வன அலுவலகத்தில் வைத்து பராமரித்து வருகின்றனர். மேலும் குட்டி யானையை பராமரிப்பதற்காக சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், முதுமலை புலிகள் காப்பகம், ஆனைமலை புலிகள் காப்பகம் மற்றும் மேகமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள நான்கு வனத்துறை கால்நடை மருத்துவர்கள் கொண்ட குழுவினர் ஆசனூர் வன அலுவலகத்தில் முகாமிட்டு குட்டி யானையின் உடல் நலனை தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இதுகுறித்து சத்தியமங்கலம் வனச்சரகர் தெரிவிக்கையில், பண்ணாரி வனப்பகுதியில் பெண் யானை உடல்நலக்குறைவால் உயிரிழந்தது. இதனால் இரண்டு மாதமே ஆன அதன் பெண் குட்டி யானை மார்ச் ஐந்தாம் தேதி அதே குடும்பத்தை சேர்ந்த தனது யானை கூட்டத்தில் சேர்க்கப்பட்டது. அந்த யானை கூட்டத்தில் உள்ள பெண் யானையும் அப்போது பாசத்துடன் இந்த குட்டி யானையை சேர்த்துக் கொண்டது. அதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் குட்டி யானையின் நடமாட்டத்தை கண்காணித்து வந்தனர். குட்டி யானைகள் பொதுவாக தாயை தவிர வேறு யானைகளோடு ஒன்று சேர்வது மிகவும் அரிதானது. இதனை வனத்துறையினர் முயற்சி செய்து குட்டி யானையை அதன் குடும்பத்தை சேர்ந்த யானை குழுவில் சேர்த்தனர். இந்நிலையில் யானை கூட்டத்துடன் சேர்க்கப்பட்ட குட்டி யானை மனிதர்களுடன் பழகியதால் அந்த யானை கூட்டத்திலிருந்து வெளியேறியது. பலமுறை மற்ற யானை கூட்டத்துடன் சேர்க்கப்பட்டும் குட்டி யானை கூட்டத்திலிருந்து வெளியேறி கிராமங்களுக்குள் புகுந்து சாலைகளில் நடமாடியது. இதனால் வனத்துறையினர் குட்டி யானையை மீட்டு பராமரித்து வருகின்றனர். தற்பொழுது குட்டி யானைக்கு லாக்டோஜன் திரவ உணவு வழங்கப்பட்டு வருகிறது. குட்டி யானை தற்பொழுது ஹாயாக வாக்கிங் செல்கிறது. வன ஊழியர்களுடன் சகஜமாக பழகி வருகிறது. இதனையடுத்து குட்டி யானையை முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள யானைகள் காப்பகத்திற்கு இந்த குட்டி யானை அனுப்பப்படுவதாக தெரிவித்தனர். Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.